கும்பராசி பலன்கள் ஜூலை 2024. காலபுருஷனின் 11ஆம் வீடு கும்பராசி. இந்த ராசிக்கு அதிபதி சனி. இவர்கள் நல்ல குணமுடையவர்கள், கூர்மையான புத்தியுடையவர்கள். உடன் பிறப்புகளிடம் பகை இவர்களுக்கு இருக்கும். நேர்மையான குணம் உடையவர்களாக இருப்பார்கள். ஒழுக்கம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். மனித இனத்திற்கே வேலை செய்யும் மனப்பான்மை இவர்களுக்கு இருக்கும். எந்த செயலையும் திறம்பட செய்து முடிப்பவர்கள் இவர்கள். தியானம், யோகம், ஆசனம், பூஜை ஆகியவற்றில் பற்றுதல் அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உண்டு. மறைமுகமாக பிறருக்கு தெரியாமல் உதவி செய்யக்கூடியவர்கள் இவர்கள். இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு ஜூலை மாதத்தில் நவ கிரகங்களால் கிடைக்கப் போகும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்கள் ராசிநாதன் சனி மூலத்திரிகோண பலத்துடன் ஆட்சியுடன் இருப்பதால் உங்களுக்கு அனைத்தும் நன்மையாகவே இந்த மாதத்தில் நடக்கப் போகிறது. தற்பொழுது சனி வக்ரகதியில் இருப்பதால் நற்பலன்கள் கிடைப்பதில் சற்று தடை தாமதங்கள் ஏற்படும். ஜென்ம ராசியில் சனி இருப்பதால் மனிதர்களின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ளுதல், அதன் பிறகு நடக்கும் சடங்குகளில் கலந்து கொள்ளுதல் ஆகியவை நடக்கும். உங்களுக்கு நோய் தொல்லைகளினால் சில பிரச்சனைகள் ஏற்படுத்தும். சனி வக்ர நிலையில் இருப்பதால் நோய்கள் சரியாகிவிடும். ராசிக்கு இரண்டாம் வீடான மீனத்தில் ராகு இருப்பதால் தனம், குடும்பம், வாக்கு, கல்வி ஆகிய காரகங்களை குறிக்கும் வீடு இரண்டாம் வீடு. அந்த வீட்டில் சனி இருப்பதால் நீங்கள், ராகு இருப்பதால் நீங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். இந்த காலத்தில் குடும்ப உறுப்பினர்களிடம் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். வில்லங்கமான வார்த்தைகளை இந்த காலத்தில் பேசாதீர்கள். பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் தடை ஏற்படலாம். பணவரவு ஒரே சீராக இருக்காது. திடீர் திடீர் என பணவரவு வரும். கால் பாதங்களில் வலி வேதனை இருக்கும். ராசிக்கு நாலாம் வீட்டில் குருவும் செவ்வாயும் இருக்கிறார்கள். குரு உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் வீடுகளுக்கு உரியவர். செவ்வாய் 3ஆம் வீடு மற்றும் 10ஆம் வீடுகளுக்கு உரியவர். சுகஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் சகோதரர்களிடம் பகை உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரும். உறவினர்களிடமும் பகை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வயிற்று வலி போன்ற தொல்லைகள் உங்களுக்கு ஏற்படலாம். வேண்டத்தகாத விளைவுகள் உறவுக்காரர்களால் ஏற்படலாம். அவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். எந்த வகையான விலங்குகளிடமிருந்தும் விலகி இருத்தல் நல்லது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உறவுகளால் அவமானம் ஏற்படும். ஆடு, மாடு போன்ற விலங்குகளிடமிருந்தும் நாய், பூனை போன்ற வீட்டு மிருகங்களிடமிருந்தும் உங்களுக்கு ஏதும் பாதிப்புகள் ஏற்படலாம். நீங்கள் சுற்றுலா செல்லும்போது காடுகளில் பயணம் செய்யும் நிலை ஏற்பட்டால் வன விலங்குகளுக்கு அருகில் செல்ல வேண்டாம். அவைகளால் உங்களுக்கு ஆபத்து ஏற்படலாம். ராசிக்கு 5ஆம் வீட்டில் சூரியன் ஜூலை மாதத்தின் முதல் பகுதியில் இருப்பார். மனதில் ஒரு விதமான இறுக்கம் இந்த நாட்களில் ஏற்படும். உடலில் ஆரோக்கியமில்லாத சூழ்நிலை இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அவமானப்பட வேண்டி வரலாம். மாத பிற்பகுதியில் சூரியன் ராசிக்கு 6ஆம் வீட்டுக்கு செல்வது கெட்ட பலன்கள் மாறி நல்ல பலன்கள் நடக்கும். மனக்குழப்பம் நீங்கி எதிலும் தெளிவான முடிவுகளை எடுக்கப் போகிறீர்கள். அனைத்து கவலைகளையும் நீங்கிவிடும். புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். இதுவரை தொல்லை கொடுத்து வந்த மறைமுகமான எதிரிகள் காணாமல் போய்விடுவார்கள். உங்களுடைய நோய்கள் முற்றிலுமாக குணமாகிவிடும். இப்பொழுது முழு ஆரோக்கியத்தை பெறப்போகிறீர்கள். புதன் ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருப்பதால் வெற்றி மேல் வெற்றியாக உங்களுக்கு வரும். தொட்டது அனைத்தும் துலங்கும். சுக்கிரன் 6ஆம் வீட்டில் இருப்பதால் வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது கவனமாக செல்லுங்கள். தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் வாகனங்களில் செல்லுங்கள். விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கார்களில் பயணம் செய்யும் பொழுது சீட் பெல்ட் அணிய மறந்து விடாதீர்கள். இருசக்கர வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது கண்டிப்பாக ஹெல்மெட் அணியுங்கள். ராசிக்கு 8ஆம் வீட்டில் கேது இருக்கிறார். உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். பண இழப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. உடலில் வெப்ப சம்பந்தமான நோய்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனமாக இருக்கவும். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். நன்றி, வணக்கம்.